தமிழ் எழுத்துக்கள் தொன்மையானது, பழமையானது, முதுமையானது. அதே போல ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் தனி ஒலி கொண்ட ஒரே மொழி நம்முடைய செம்மொழி தமிழ் மொழி தான். இது உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள் என்று எழுத்துக்கள் இருக்கிறது. இந்த உயிரெழுத்துக்களுடைய ஒலியும் இந்த மெய்யெழுத்துக்களுடைய ஒலியும் முறையாக நாம் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக நாம் தமிழை பிழையின்றி படிக்கலாம், பிழையின்றி வாசிக்கலாம். alambadi அரசு உயர் பள்ளியில் படிக்கும் ஆறாம் வகுப்பு மாணவர்கள் இந்த உயிர்மெய் எழுத்துக்களை பாடலாக பாடி அவருடைய திறமையை வளர்த்து கொள்ள இருக்கிறார்கள். இது alambadi பள்ளியின் ஒரு எளிய முயற்சி. இந்த எளிய முயற்சி எழுத படிக்க தெரியாத மாணவ மாணவிகளுக்கு மிக்க பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். அனைவரும் பாடலாமா?
காங்க ச ச ந ந ட ந ட ந ப ம ய ர ல ல ல ல ல ல ல ல.
சத்தமா பாடு.
பார்ப்போம். ஆஃப் பண்ணு.
Sir.